Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான Ragi simili எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Ragi simili செய்கிறதுக்கு ஒரு கப் ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பிஞ்சளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக பிணையக்கூடாது. இந்த அளவு இலக்கமாக பிணைஞ்சுக்கிடணும். பிணைஞ்ச மாவில் கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கலாம். அடுப்பில் ஒரு தோசை சட்டியில் நெய் தடவி வச்சுருக்கிறேன். பிணைஞ்ச மாவில் ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி கையை வச்சே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப மெலிசாவும் ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப தடியாகவும் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. வேகட்டும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். சுற்றி கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் சுடணும். ஏன்னா ராகி வேக கொஞ்சம் அதிக நேரம் ஆகும். பார்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எல்லா ரொட்டியும் சுட்டாச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு. இதை அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த எள்ளை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரை கப் நிலக்கடலை பருப்பை வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நிலக்கடலை பருப்பை கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நிலக்கடலை பருப்பை இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சிக்கிடணும். இதையும் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொட்டி நல்லா ஆறிடுச்சு. இதை குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா ரொட்டியும் பிச்சுக்கலாம். எல்லா ரொட்டியும் பிச்சு வச்சுக்கிட்டாச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை பல்ஸ் மோடில் அடிச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அடிச்சுக்கிடணும். பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதையும் அடிச்சுட்டு வந்துடலாம். அடிச்சுட்டு வந்தாச்சு. எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குது பாருங்க. ஏலக்காய் தூள், வெல்லம் 3/4 கப்பு துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். குட்டி குட்டியாக இருந்தனா மிக்சியில் அடித்து போட்டுக்கிடணும். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு நல்ல சத்து இது சாப்பிட்டனா. நல்லா வெல்லத்தை இந்த மாதிரி நசுக்கி விட்டுட்டு கிளறிக்கலாம். எல்லாமே நல்லா கலந்தாச்சு, உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.